ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஓம் ஸ்ரீ சத்குரு பகவான் பாட்டி சித்தரின் லீலாமிருதம் இருபத்து எட்டு. பரமத்திவேலூர் திரு பாலசுப்பிரமணியன் அவர்கள் அடிக்கடி பாட்டியை தரிசிக்க வருவதுண்டு. அப்படி ஒரு நாள் இவர் வருகையில் பாட்டி இவரை ஆசீர்வாதம் செய்து சில நாணயங்களை வழங்கினார்கள். அந்த நேரத்தில் திரு பாலசுப்பிரமணியன் அவர்கள் பொருளாதாரத்தில் சிரமப்பட்டு கொண்டு இருந்த நேரத்தில் பாட்டி ஆசீர்வதிக்கப்பட்டு தந்த இந்த நாணயங்களை இவர் பெற்றுக்கொண்டது முதல் பாட்டியின் புகைப்படத்துடன் இந்த நாணயங்களையும் பூஜிக்க செய்தார் திரு பாலசுப்பிரமணியன் அவர்கள். படிப்படியாக தொழிலில் முன்னேற்றம் ஏற்பட்டு அவருடைய பொருளாதார சிக்கல்கள் தீர்ந்து இன்று நன்முறையில் வாழ்ந்து வருகிறார். மேலும் இன்றும் தனக்கு ஒரு மனக்குழப்பம் உண்டாயின் பாட்டியின் ஜீவ சமாதியில் மனதார பிரார்த்தனை செய்துவிட்டு சென்றால் தனது பிரச்சனைகளுக்கு விடிவு காலம் பிறக்கிறது என்று திரு பாலசுப்பிரமணியன் பாட்டியின் மகிமைகளை புல்லரித்து சொல்கிறார். தற்பொழுது கரூர் தான் தோன்றிமலை அமைதி பூங்காவில் பாட்டியின் ஜீவ சமாதியில் அமாவாசை, திருவாதிரை திருநாள், பௌர்ணமி திருநாள் ஆகிய தினங்களில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு அப்பூஜையில் நாணயங்களும் வைக்கப்பட்டு வரும் பக்தர்களுக்கு பிரசாதமாக நாணயங்கள் தரப்படுகிறது. பாட்டி நேரில் நாணயங்களை கொடுக்கும் போது என்ன பலன் உண்டோ அதைவிட வீரியமாக இப்பொழுது ஜீவ சமாதியில் தரப்படும் நாணயங்கள் மக்களின் பொருளாதாரத்தில் மாற்றம் ஏற்படச் செய்கின்றன. எல்லாம் பாட்டியின் கருணை, எல்லாம் அவளின் திருவருள். பக்தர்களின் பொருளாதார பிரச்சனைகள் தீர ஸ்ரீ சத்குரு பகவான் பாட்டி சித்தர் அறக்கட்டளை சார்பாக பாட்டி சித்தர் ஜீவ சமாதியில் பூஜை வழிபாடு மற்றும் நாணயங்கள் விநியோகம் செய்யப்படுவது குறித்து நம் பாட்டி சித்தர் பக்தர்கள் சார்பாக சாய் உமேஷ் சேனல் பாட்டி சித்தர் அறக்கட்டளைக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது இக்காணொளியில். ஜெய் குரு பாட்டி, ஜெய் குரு பாட்டி, நற்பவி பாட்டி.